ஆதாரங்களை அழித்த காவல்துறை, தட்டி தூக்கிய சிபிஐ, மம்தா தலையில் இறங்கிய பேரிடி. கொல்கத்தா மருத்துவர் கொலை வழக்கில் அடுத்தடுத்து பல கைது நடவடிக்கைகள் சிபிஐயால் எடுக்கப்பட்டு வருகிறது. இது மேற்கு வங்க அரசுக்கு பேரிடியாக அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் கொலை தொடர்பான ஆதாரங்களை அழித்ததாக காவல்துறை அதிகாரியை சிபிஐ கைது செய்திருப்பது பரபரப்பினை கிளப்பியிருக்கிறது. மேற்கு வங்க மாநிலம் வடக்கு கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி வந்த முதுகலை பெண் பயிற்சி மருத்துவக் கல்லூரி மாணவி கடந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். உடற்கூராய்வில் அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அதிர்ச்சி தகவல் தெரிய வந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக சஞ்சய் ராய் என்பவரை காவல்துறையினர் கைது செய்திருந்தனர். நாடு முழுவதும் அதிர்வலைகளை இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் மற்றும் கொலை சம்பவம் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மாணவியின் மரணத்திற்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். கொலையான பயிற்சி மருத்துவர் மிக கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாக உடற்கூறு ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் தெரிய வந்திருக்கிறது. கொல்கத்தாவில் கொலை செய்யப்பட்ட மாணவியின் உடல் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி உடற்கூறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. கைகளை கொண்டு கழுத்தை நெரித்ததால் மூச்சுத் திணறல் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார். தனக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை எதிர்த்து அவர் போராடியிருக்கிறார். இந்த நிலையில் கொலை சம்பவத்தில் பலருக்கு தொடர்பிருக்கலாம் என குற்றம் சாட்டப்படும் நிலையில் கொலையாளி என கைது செய்யப்பட்டிருக்கும் சஞ்சய் ராயிடம் சிபிஐ விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் கொலை நடந்தபோது முதற்கட்டமாக விசாரணையை நடத்திய தாலா காவல் நிலைய பொறுப்பு காவல் அதிகாரி அபிஜித் மண்டலை சிபிஐ கைது செய்திருக்கிறது. முதல் தகவல் அறிக்கையை தாமதமாக பதிவு செய்ததாக அபிஜித் மண்டல் மீது புகார் கூறப்படுகிறது. மேலும் அபிஜித் மண்டலும் சந்தீப் கோஷும் இணைந்து கொலை வழக்கில் ஆதாரங்களை அழித்ததாக குற்றச்சாட்டு பதிவான நிலையில் இந்த வழக்கிலும் சிபிஐ கைது செய்திருக்கிறது. இது மம்தா அரசுக்கு பெரும் தலைவலியாக அமைந்திருக்கிறது. காவல்துறையினரே ஆதாரங்களை அளிக்கும் செயலில் ஈடுபட்டிருப்பது உறுதியாகி இருப்பதால் mamtabanerjee ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார்கள் பயிற்சி மருத்துவ மாணவர்கள். இந்த நிலையில் ஐந்தாவது முறையாக மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் மேற்கு வங்க முதல்வர் மம்தாவுடன் பேச்சுவார்த்தைக்கு ஜூனியர் டாக்டர்கள் சம்மதித்தனர். இதனையடுத்து ஒரு வழியாக பேச்சுவார்த்தை நடந்தது. காலிக்கட்டில் உள்ள மம்தாவின் வீட்டில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தை நடத்திய மேற்கு வங்க முதல்வர் mamtabanerjee செய்தியாளர்களை சந்தித்து முக்கிய முடிவுகளை அறிவித்தார். பயிற்சி மருத்துவர்களின் நான்கு கோரிக்கைகளில் மூன்று கோரிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். கொல்கத்தா போலீஸ் கமிஷனர் நீக்கப்படுவார், மருத்துவத்துறை உயரதிகாரிகள் இரண்டு பேர் நீக்கப்படுவார்கள் என mamtabanerjee அறிவித்திருக்கிறார். கொல்கத்தா காவல்துறை ஆணையர் வினீத் குமார் கோயல், கொல்கத்தா வடக்கு துணை ஆணையர் அபிஷேக் குப்தா மற்றும் மருத்துவ கல்வி இயக்குநர் டெபாசிஸ் ஹல்தார் மற்றும் சுகாதார பணிகள் இயக்குநர் ஹவுஸ்தாவ் நாயக் ஆகிய இரண்டு மூத்த சுகாதார அதிகாரிகள் நீக்கப்படுவதாக mamtabanerjee கூறியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.